அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Karur Classic Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண சீர்களில் நாள் வைக்கிறதும் சீர் தண்ணி கொண்டு வர்ற சாங்கீதம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். நாள் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பக்கம் வெற்றிலை கட்டுதல்னு சொல்லுவாங்க. ஒரு தாம்பாளத்தில் வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம், இது கூடவே ஒரு புடவை, புது புடவை, அது கூட சீப்பு, கண்ணாடி, பூ, சந்தனம், குங்குமம், எலுமிச்சம்பழம், விராலி மஞ்சள், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி, அது வண்ணான் மாத்துன்னு சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற வெள்ளை வேஷ்டியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி மாப்பிள்ளையோட பங்காளி வீடு யாராவது பங்காளிங்க, சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் தலையில் வச்சு சுமந்துக்கிட்டு கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டுட்டு போய் வச்சு பூஜை பண்ணி கொண்டுட்டு வரணும். கூடவே ஒரு சொம்பு நிறைய தண்ணீர், நிறை சொம்பு தண்ணீரோடு எடுத்துக்கிட்டு போவாங்க. அதையும் அங்கே வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறமா அதுக்கு அருமை பெரியவர் வந்து அதை எடுத்து பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். இப்போ நம்ம கொண்டு வந்த மூட்டையை பிள்ளையார் கோயிலில் முன்னாடி வச்சு பூஜை பண்ணுவாங்க. எந்த ஒரு சாங்கீதமாக இருந்தாலும் கொங்கு சமுதாயத்தோட சீரில் எந்த சீரில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் அந்த சீர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தில் அந்த சீர் ஜாமானங்கள்லாம் வச்சு கொண்டுட்டு போய் பிள்ளையார் கோயிலில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சீரவே தொடங்குவாங்க. இது வந்து நாள் வைக்கிறதுன்னு எங்கள் சைடெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் பக்கம் வெற்றிலை கட்டுதல்னு சொல்லுவாங்க. இப்போ கொண்டுட்டு போன மூட்டையை அந்த சொம்பு தண்ணியை வச்சு பூஜை பண்ணியாச்சுங்க. தீபாராதனை காமிச்சாச்சு. இப்போ எல்லோரும் சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த மூட்டையை மறுபடியும் எடுத்துகிட்டு போய் இதில் இருக்க புடவைய பொண்ணுக்கு வச்சு கொடுக்கணும். முதல்லலாம் கிராமங்களில் இந்த நிகழ்வு நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இந்த மாதிரி கட்டி கொண்டு வர்றதை மேலதாளத்தோட பொண்ணு ஊருக்கு போய் அங்கே இருக்க பிள்ளையார் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு வீட்டில் கொடுத்துட்டு வருவாங்க. இப்போ மண்டபத்தில் இந்த சீர்லாம் நடக்கிறதுனால உள்ளே இருந்து வெளியே வந்து பிள்ளையார் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு போய் உள்ளே பொண்ணு ரூம்லேயே கொடுத்துட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் தலையில் எடுத்து வச்சு மேலதாளத்தோடு இதை வந்து உள்ளே அழைச்சிக்கிட்டு போவாங்க.
மாப்பிள்ளையோட மாமா, பெரியப்பா, சித்தப்பா எல்லாம் இருக்கும்போது பெரியவங்க யாராவது ஒருத்தர் முகூர்த்த நேரம்.
குடம் எடுத்துக்கிட்டு வந்தாங்களோ அவங்க மறுபடியும் தலையில் வச்சு குடத்தையெல்லாம் கொண்டுட்டு போய் உள்ளே பத்திரமா வச்சுருவாங்க. சாங்கீதம் நடக்கிறப்ப இந்த தண்ணியை அருமை பெரியவர் வந்து பயன்படுத்திக்குவாருங்க. நான் ஏற்கனவே சேனலில் இதுக்கு முன்னாடி நடந்த கல்யாண சீர் நிகழ்வுகள் எல்லாம் வரிசையாக ஒவ்வொரு தொகுப்பாக கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம மிஸ் பண்ணவங்களுக்காக நான் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சீர்தண்ணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தலையில் வச்சு எல்லாமே கொண்டுட்டு போய் உள்ளே ரூமில் வச்சுருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும். எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்கவும் முடியும். Thanks for வாட்சிங்.